தற்போது அமைப்பதன் மூலமாக தமது முன்னைய சர்வகட்சி பிரதிநிதிகள் குழுவின் பரிந்துரைகள் கிடப்பில் போடப்பட்டு விட்டன அல்லது கடாசப்பட்டு விட்டன என்பதை மஹிந்த அன்கோவே நேரடியாக நிரூபித்துள்ளது. அந்தோ பரிதாபம், பதினான்கு கட்சிகளின் பிரதிநிதிகளும் ஏறக்குறைய நூற்றி முப்பத்தி ஏழு கூட்டங்களை தாம் நடத்திய போதிலும் மஹிந்த அன்கோ என்ற ஒலிகார்க்கி மையம் தமக்கு இப்போது தண்ணி காட்டியதை தற்போது ஓரளவு உணர்ந்திருப்பார்கள் என நம்பிக்கொள்ளலாம்.
அது இலங்கை தீவை முன்னிறுத்திய சமகால பதிவு. இந்த நிலையில் சேனல் ஃபோர் தொலைக்காட்சியின் இலங்கையின் படுகொலை களம் அடுத்த வாரம் பிரித்தானிய நாடாளுமன்றத்தின் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸிலும் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஜெனீவா மனித உரிமை பேரவையிலும் இது காட்சிப்படுத்தப்பட்ட பின்னணியில் இது எவ்வாறான தாக்கத்தை மேற்குலக மக்கள் மத்தியில் உருவாக்கக்கூடும் என்பது ஒரு முக்கிய வினாவாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஜெனீவா மனித உரிமை பேரவையின் பதினேழாவது அமர்வில் பங்கேற்றவரும் பிரான்ஸ் மனித உரிமைகள் மையத்தின் செயலாளருமான கிருபாகரனிடம் இந்த காட்சிகள் ஏற்படுத்த இருக்கும் அல்லது அதற்கு கூடிய அதிர்வுகள் குறித்து வினவியிருந்தேன்.
கிருபாகரன் அவர்களே வணக்கம்.
வணக்கம் பிரேம், வணக்கம் நேயர்கள்.
ஆம், நீங்கள் குறிப்பாக நீண்ட காலமாகவே ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளராக இருக்கின்றீர்கள். அதேபோல அண்மையில் ஜெனீவா மனித உரிமை பேரவையில் கலந்து கொண்டிருந்தீர்கள். ஸ்ரீலங்கா அரசுடன் சில கட்டங்களில் முறுகல் பட்டுக் கொண்டீர்கள். குறிப்பாக சேனல் ஃபோர் இன்று பகிரங்கப்படுத்த உள்ள இந்த காணொலியை நீங்கள் ஏற்கனவே பார்வையிட்டிருக்கின்றீர்கள் ஜெனீவா அரங்கில். கூறுங்கள், இன்று சேனல் ஃபோர் பகிரங்கப்படுத்தும் இந்த காணொளி மூலமாக துன்பத்துக்குள்ளான ஈழத் தமிழினத்திற்கு அல்லது அவர்கள் மீதான அந்த அநீதிக்கு ஒரு வகையில் நீதி கிடைக்கும் என நம்பிக்கொள்ளலாமா?
நிச்சயமாக, அதாவது இந்த காணொலி இன்று இரவு ராவை பதினொரு மணி பிரித்தானியத்தில் காட்டப்பட போகின்றது என்று அறிந்தோம். ஒன்றை மட்டும் நான் சொல்லுவேன், சிறு பிள்ளைகளோ மனதில் இலகிய மனங்கள், கடுமையான சிந்தனை உள்ள இல்லாதவர் இதை பார்ப்பது தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் அவ்வளவு மோசமான வீடியோ ஒரு மாத்தியாரம் காட்டப்பட்டது. பலர் அங்கு ஐக்கிய நாடுகள் சபை மண்டபத்தில் இருக்க முடியாம அழுது கோவித்து குளறி கொண்டு போனவர்கள் பலர் இருக்கின்றார்கள். ஆகையால் அதுவும் விசேடமாக ஈழத்தமிழர்கள், உலக தமிழர்களுக்கு இன்னும் விசேடமாக இவர் கொல்லப்பட்டது கொல்லப்பட்டது சித்திரவதை செய்யப்பட்டது தமிழர் என்ற ஒரு காரணத்துக்காக இன்னும் உணர்ச்சி வசப்பட முடியும். ஆனால் இதை தவிர்ப்பது நல்லது. பிரச்சனையை உண்டாக்காமல் குழந்தை பிள்ளைகள் அல்லது கொஞ்சம் மனது இலகு இளகியவர்கள் உள்ளவர்கள். அடுத்தபடியாக இது நிச்சயமாக பெரிய அளவில் நிச்சயமாக ஒரு பலனை கொண்டுவரும். காரணம், ஐக்கிய நாடுகள் சபையில் அன்று காட்டப்பட்டது, அதாவது ஜூன் மூன்றாம் தேதி ஒரு வெள்ளிக்கிழமை. அது முன்பு அதை பற்றி சீரியஸாக எண்ணாதவர் பல ராஜதந்திரிகள் கூட அதை கடுமையான சிந்தனைக்கு உருவா உருவாக்கப்பட்டது. ஆகையால் இது போல இன்று உலகத்தில் உள்ள சகலரும் பார்க்க போகின்றார்கள், தொடர்ந்தும் வேறு வேறு இடங்களில் காட்டப் போகின்றார்கள். ஆகையால் இது நிச்சயமாக ஸ்ரீலங்காவுக்கு ஒரு அழுத்தத்தை கொண்டு வருவது மட்டுமல்ல, தமிழ் மக்களுக்கு ஒரு இதன் மூலமாக ஒரு விடிவை கொண்டு வருவதற்கான வழிகள் இருக்கின்றன என்றுதான் நான் கூறுவேன்.
ஆம், ஆனால் இறுதி வரை வரையும் இறுதி கணம் வரை கூட ஸ்ரீலங்கா அரசு இது ஒரு போலியான காணொலி என்பதை மீண்டும் மீண்டும் அந்த பொய்யை திருப்ப கூறும் நிலையில் பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் அந்த ஹவுஸ் ஆஃப் காமன்ஸிலும் இது அடுத்த வாரம் காட்டப்பட போவதாக சேனல் போர் குறிப்பிடுகின்றது. ஆகையால் இது அரசியல் ரீதியாக இந்த காணொலி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமாக மாறி வருவதை இந்த நகர்வுகள் புலப்படுத்துகின்றனவா?
நிச்சயமாக, அதாவது உண்மையில் இது ஒரு போர்க்குற்றம் என்பதை நீங்கள் இன்று பார்க்கும் பொழுது பார்ப்பீங்கள். அங்கு அதற்குள் இன்டர்வியூகள் கொடுக்க கொடுக்கின்ற சர்வதேச வழக்கு சட்டத்தரணிகள், உலக பிர பிரபல்யமான சட்டத்தரணிகள், உதாரணத்துக்கு மிஸ்டர் ஷா அவர் அயர்லாந்து மனித உரிமை நிலையத்தினுடைய பொறுப்பாளர் சபா, மிஸ்டர் சபா எஸ்ஏபிஏ, அவர் இந்த விடயத்தில் அந்த காணொலியில் கலைக்கின்றார். என்னென்று கேட்டால் இது நிச்சயமா ஒரு போர்க்குற்றம், இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவற்றை தவற விடப்படாது. இது போல வேற மக்கள் அங்கு கதைக்கின்றார்கள். ஆகையால் இந்த கசட் ஒரு பெரிய வேலையை செய்ய போகின்றது. நீங்கள் கூறியது போல அரசியல் ரீதியான ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் முதல் போர்க்குற்றம், மனித உரிமை மீறல்கள் போன்றவற்றுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அது எடுக்கப்படும் பொழுது நிச்சயமாக தமிழருடைய சுயநிர்ணய உரிமையை பற்றியும் பார்க்க வேண்டிய நிலைகள் உருவாகும். ஆனால் இதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் ஓயப்படாது. இன்று பதினேழாவது கூட்டத்தொடர் அடுத்த வெள்ளிக்கிழமையுடன் முடிய போகின்றது. அங்கு எந்த விதமான ஒரு கண்டன பிரேரணையும் ஸ்ரீலங்கா மீது கொன்றவில்லை. காரணம், அங்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது. என்னென்றால் தற்செயலாக அது தோற்க வேண்டி வந்துவிட்டால் வெட்கக்கேடு என்று பிறகு ஸ்ரீலங்காவின் கை ஓங்கிவிடும். ஆகையால் நாங்கள் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் மௌனமாக இருந்த இந்தியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுடன் வேலை செய்ய வேண்டும். ஆகையால் நாங்கள் தொடர்ந்து இந்த வேலை திட்டங்களை கொண்டு செல்ல வேண்டும். நாங்களும் இது நடக்கும் என்று விட்டு சும்மா இருக்கப்படாது. வேலை இது ஒரு முடிவு காண நாங்களும் கடுமையாக வேலை செய்ய வேண்டும். புலம்பெயர்வாழ் தமிழ் மக்கள் சங்கங்கள்.
ஆம், கிருபாகரன் அவர்களே, அதாவது ஜெனீவா மனித உரிமை அரங்கில் இந்த காணொளி திரையிடப்பட்ட பின்னர் சில வேளைகளில் சில மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் உங்களுடன் தனிப்பட்ட ரீதியில் கூட பேசியிருக்கலாம். நீங்கள் அவர்களை இனம் காட்ட விரும்பாவிடினும் அவர்கள் எவ்வாறு இந்த காணொலியை பார்த்தார்கள்? உண்மையில் உள்ள சுத்தியுடன் என்ன கூறினார்கள்?
அதாவது பலர்கள் பலர் அங்கு நமக்கு நீண்ட காலமாக தெரிஞ்ச பலர் சொன்னார்கள், நீங்கள் இங்கு வந்து சொன்ன விடயங்கள் பலவற்றை நாங்கள் நம்பவில்லை, சிலது சில காரணங்கள் இருந்தது. ஆனால் இப்பொழுதுதான் தெரிகின்றது அங்கு அவ்வளவு மோசமான ஒரு மனித உரிமை மீறல் நடந்துள்ளது என்று. ஆகையால் பலருடைய மனங்கள் இந்த வீடியோ பார்த்த பின்னர் திரும்பலாம். அதே போல் ஒன்று இரவு பார்த்த பின்னர் உலக அபிப்பிராயமே ஸ்ரீலங்கா மீது திரும்பலாம் என்ற ஒரு கருத்து இருக்கின்றது. ஆகையால் இவற்றை வடிவாக யாவரும் பார்த்த பின்னர் பொறுத்திருந்து அவர்களுடைய கருத்துக்களை பரிமாறும் பொழுது நிச்சயமாக ஸ்ரீலங்கா இந்த நிலைமைக்கு தள்ளப்படுகின்றது என்றதை நாம் பார்க்கலாம்.
ஆம், இறுதியாக கிருபாகரன் அவர்களே, அதாவது இந்த காணொளி மிக முக்கியமான போர்க்குற்ற ஆதாரமாக இருந்தும் ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் பான் கி மூன் இதனை ஒரு அனைத்துலக விசாரணை பொறிமுறைக்கு உள்ளாக்காமல் ஸ்ரீலங்கா அரசை தாமதிப்பதாக கூட சேனல் போர் ஒரு விமர்சனத்தை வைக்கின்றது. இந்த சேனல் போர் இந்த விமர்சனத்தில் உண்மை இருக்கின்றதா?
நிச்சயமாக உண்மை இருக்கின்றது. காரணம் இப்படியானது ஒன்று தெரிந்து நடந்திருக்கின்றது என்ற ஒரு குறை இருக்கின்றது. ஆனால் பன் கி மூனும் தன்னுடைய பக்கத்தை கொஞ்சம் அவதானமாகத்தான் நகர்த்த வேண்டிய கட்டத்தில் அவர் இப்பொழுது ஆக்கப்பட்டுள்ளார். காரணம், அவருக்கு அடுத்த வருடம் அவருடைய தேர்தல், அவருடைய பதவியை வேறு யாரும் போட்டியிடுவார்களோ என்ற பயத்தில் இருக்கின்றார். ஸ்ரீலங்கா என்னும் பொழுது ஆசிய நாடுகள், பாகிஸ்தான், மால்டீவ்ஸ், மலேசியா போன்ற நாடுகள் இந்த விசாரணைக்கு எதிராக நிற்கின்றார்கள். ஆகையால் அவர்களுடைய ஆதரவை தான் இழக்க வேண்டுமோ என்ற கட்டத்தில் நிற்கின்றார்கள். ஆகையால் நாம் அவதானமாக வேலை செய்ய வேண்டும். பன் கி மூன் அதை தாமதிப்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அது சேனல் ஃபோர் சொல்வது முழுக்க முழுக்க சரி. பன் கி மூன் சில விடயங்களை செய்திருக்கலாம், அவர் தாமதிக்கின்றார். ஆனால் அவர் இதுவரையும் செய்ததே ஒரு பெரிய விடயம் என்றுதான் நான் சொல்வேன். இவ்வளவு தூரம் அவருடைய முயற்சியினால் தான் வெளிவந்தது. இன்னும் வேலை செய்வது, நாங்கள் ஒழுங்காக வேலை செய்யும் பொழுது மிச்சத்தையும் அவர் செய்யக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவார்.
இறுதியாக இன்னொரு வினா கிருபாகரன் அவர்களே, அதாவது இது ஸ்ரீலங்கா தரப்பில் இதனை தொடர்ந்தும் போலியானவை புனையப்பட்டவை என்கின்ற ஒரு கருத்தை தான் முன்வைக்கின்றார்கள். இது ஒரு மலினப்பட்ட கருத்து என்பது எமக்கு அனைவருக்கும் தெரியும். ஆகையால் இன்று இரவு சேனல் போர் இதை சாதாரண மக்களுக்கு பகிரங்கப்படுத்தப்பட்ட பின்னர் இந்த ஸ்ரீலங்காவின் இந்த பரப்புரை எவ்வாறாக மோசமாக அடி வேண்டும் அல்லவா?
ஓ, நிச்சயமாக ஒன்றை மட்டும் நாம் உங்களை இங்கு கவனிக்க வேண்டும். இதுவரையில் இந்த ஸ்ரீலங்கா அரசு, ராஜபக்ஷ அரசு அல்ல, பொதுவாக இதுவரையில் இருந்த ஸ்ரீலங்கா அரசு எந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டார்கள்? கிருசாந்தியினுடைய கொலை வழக்கை ஒத்துக்கொண்டார்களா? அல்லது அண்மை காலத்தில் திருகோணமலையில் நடந்த பிரெஞ்சு அந்த அமைப்பினுடைய கொலையை ஒத்துக்கொண்டார்களா? திருமலை உதையும் அவர்கள் ஒத்துக்கொள்வது வளமே அல்ல. அவர்கள் அதை தமது அப்படி நடக்கவில்லை என்று நியாயப்படுவதுதான் இன்று அறுபது பேர்களால் சரித்திரத்தில் உள்ளது. ஆகையால் விசேடமாக அவர்களுக்கு பெரிய அபகீர்த்தியை கொண்டிரும் இந்த வீடியோவை நிச்சயமாக அவர் ஏற்க மாட்டார்கள். ஆனால் உலக நாடுகள் ஏற்கின்றது. ஒரு ஒரு உலக நாடுகள் ஏற்காத விடயத்தை ஐக்கிய நாடுகள் சபையிலோ இன்று வெளிப்படையாகவோ நீங்கள் உங்களுடைய கருத்தின்படி அடுத்த அடுத்த வாரம் பிரித்தானிய பார்லிமெண்ட்டிலோ திரையிட முடியாது. என்ன இது என்ன சினிமா படமா? ஆகையால் ஸ்ரீலங்கா தனது கடமையை செய்யும். அதே இடத்தில் நாங்கள் எமது கடமைகளை செல்லும் பொழுது அது எடுபடும்.
நன்றி கிருபாகரன் அவர்களே.
ஆமாது மனித உரிமை செயற்பாட்டாளர் கிருபாகரன் அவர்களின் குறுஞ்செவி இலங்கையின் படுகொலை களத்தை பற்றியது. ஏற்கனவே அறிவித்தபடி செய்தி வீச்சு இன்று குறுகியதாக இருக்கின்றது. முடிவுக்கு வரும் நேரம் நெருங்குகிறது. இலங்கையின் படுகொலை களம் என்னும் சொற்ப நேரத்தில் சேனல் ஃபோர் இந்த உலகிற்கு சாதாரண மக்களுக்கு பகிரங்கமாக்கப் போகும் நிலையில் அதற்காக செய்தி வீச்சு விடைபெறும் நேரம் வருகின்றது. அதற்கு முதல் உலகின் முக்கிய நாணயங்களுக்கான மாற்றீட்டு வீதத்தின் மீது ஒரு சிறிய பார்வையை பதிக்கலாம்.